Modi யின் குரலாக, அமித்ஷாவின் குரலாக நயினார் நாகேந்திரன், ஆடு அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் இவர்கள்லாம் இவ்வளோ நாளா என்ன பேசி தமிழ்நாட்டில் அரசியல் செய்துக்கிட்டு இருந்தாங்களே, அவர்களின் குரலாக நம்ம எடுப்சு முழு சங்கியாக மாறியதை இப்ப நாம பார்க்க போறோம். கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வார்கள். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. ஏன்னு இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம அடிமை எடுப்சு முழு சங்கியாக மாறி இருக்கும் அந்த காணொலியை இப்போ உங்களுக்கு காட்ட போறேன், பாருங்க.
உங்க ஆட்சியில என்ன கட்டிருக்கிறீங்க? பார்த்தாங்க, கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல, அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நாம் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டுமென்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலைத்துறையிலிருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்றாங்க.
பாத்தீங்களா, முழு சங்கியாவே மாறிட்டாருங்களா? இதைத்தான் சொன்னேன். இதைத்தான் இவ்வளவு நாளாக வந்து பிஜேபிக்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன திமுக வந்து இந்து விரோதி என்று சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதையே வந்து எடப்பாடி பழனிசாமியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் எப்போதுமே வந்து எடப்பாடி பழனிசாமி திராவிட கொள்கையை பேச போறதே இல்லை, முழு முழு முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டாரு. சரி, இப்ப நம்ம அவர் பேசின டாபிக் வந்துடலாம், என்ன பேசியிருக்காருன்னு. அதாவது அறநிலைத்துறையில இருக்கிற பணத்தை எடுத்து கல்லூரிகளுக்கு செலவு பண்ணிட்டாங்க, அதுதான் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயமும் சொன்னாரு, நான் சொன்னா தப்பா எடுத்துக்குவீங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை இதுதான், இந்து விரோதின்னு சொல்லல, சொல்றதுக்கு பதிலா தப்பா எடுத்துக்குவீங்கன்ட்டாரு. அவர் பேசுனது அவ்வளவுமே தப்பு தானே. அவர் என்ன இப்ப பேசுனதெல்லாம் சரியாவா பேசினாரு?
பிஜேபியோட குரலாகத்தானே அண்ணாமலையும் வானதி சீனிவாசன் தமிழிசையும் பேசிட்டு இருந்ததை தானே அவரு பேசினாரு. அவருக்கு பிஜேபிக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுல எல்லாம் படிச்சு வேலைக்கு போறத தடுத்தாகணும், அதனாலதான் புதிய கல்விக் கொள்கை, அதனாலதான் நீட்டு, இதையெல்லாம் கொண்டுட்டு வந்து நம்ம பிள்ளைகள் படிக்க விடாம பண்றதுக்கு உண்டான அனைத்து வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அவங்களுக்கு வந்துட்டு கூடுதல் பலமா போயிட்டு கல்வியில கையை வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எக்காரணம் கொண்டு திராவிட கொள்கையில இருந்து நாங்க விலக மாட்டோம், எங்க கொள்கை வேற அவங்க கொள்கை வேற அப்படின்னு தான் எடப்பாடி சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இல்ல, எங்க கொள்கையும் அவங்க கொள்கையும் ஒண்ணுதான், கூட்டணி சேர்ந்துட்டா ரெண்டு கட்சியும் ஒத்து போய் கூட்டணி சேர்ந்துட்டா அப்புறம் ஒருத்தரோட கொள்கைக்கு துணை போய் தானே ஆகணும். எப்படி எடப்பாடி பழனிசாமி திராவிட கொள்கைக்கு அவர் வரமாட்டாரு, அவங்க ஆரிய கொள்கைக்கு மாறிட்டாரு. சரி, நாம இப்போ இவர் பேசின அந்த டாபிக் வரலாம். அறநிலையத்துறை நம்ம மக்கள் வந்து உண்டியல்ல காசு போடுவதும் போய் அன்பளிப்பு கொடுக்கறதும் எல்லாம் இந்த அறநிலையத்துறையை டெவலப் பண்றதுக்காக தான் கொடுக்குறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம மக்கள் எல்லாம் பண்டிகை காலங்கள்ல இப்ப தைப்பூசம் வருதுனாக்கா முருகன் கடவுள் என்றாக்க அந்த தைப்பூசத்துக்கு உரிய மக்கள் வரவங்களுக்கும் அங்க வர மக்களுக்கும் வந்துட்டு உரிய வசதிகளை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். இவங்க வந்துட்டு பாதுகாப்போட போறதுக்கு போலீஸ் காவல் ப்ரொடெக்ஷன் இருக்கணும். அதே சமயம் அந்த பேரிகார்ட் கட்டி அந்த லைனு பாதுகாப்பு இதெல்லாம் கொடுக்கணும். கடவுளுக்கு செய்ய வேண்டிய அந்த வழிபாட்டு முறைகள் அதெல்லாம் அபிஷேகம் பண்றது இதையெல்லாம் செய்யணும். மக்களுக்கு வந்துட்டு உணவு இலவசமா கொடுக்கணும். அதே போல கழிப்பிட வசதிகள் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். இந்த கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுக்கறது தான் அறநிலையத்துறையோட வேலை. அது மட்டும் இல்ல, மக்கள் கொடுக்கிற அந்த காணிக்கைகளை சரியாக கணக்கு பார்த்து கோவில் சொத்துக்களை சரியாக பராமரிச்சு அந்த சொத்துக்களை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யாம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் இந்த அறநிலையத்துறை. அதை தான் எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. திராவிட மாடல் அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த அறநிலையத்துறை மூலமாக செய்யக்கூடிய அனைத்து பணிகளும் கோவில் கட்டுமானமா கட்டிட்டு இருக்காங்க. அதே போல கும்பாபிஷேகம் பண்ணணுமா, ஏறக்குறைய மூவாயிரம் கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போ நேத்து கூட திருச்செந்தூர்ல முருகன் கோவிலுக்கு வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது, அவங்க கூட குடமுழுக்கு செய்யல, கும்பாபிஷேகம் செய்யல. இப்ப திமுக ஆட்சி காலத்துல தான் கும்பாபிஷேகம் நேத்து வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சு அந்த ஆன்மீகவாதிகள்லாம், ஆன்மீக குருக்கள், பக்தர்கள் எல்லாம் பாராட்டிட்டு போனாங்க. சிறப்பா இருந்தது கும்பாபிஷேகம் என்று சொல்லி பாராட்டிட்டு போனாங்க. இந்த மாதிரி கடவுள் பக்தர்களுக்கு என்ன தேவையோ அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். அந்த கடவுளுக்கு தேவையானது அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அந்தந்த நேரத்துக்கு எந்தெந்த நேரத்துல அபிஷேகம் பண்ணணுமா அபிஷேகம் பண்ணணும். அந்த விசேஷ நாள நாட்கள்ல இவ்வளவு மக்கள் கூடுவாங்க, அவ்வளவு மக்களுக்கு வேண்டும் வேணுன்ற அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் அந்த மக்கள் கொடுக்குற காணிக்கையை வச்சு செய்யறது. இப்போ இவர் வந்துட்டு குற்றம் சாட்டுறாரு, மக்கள் கொடுக்குற பணத்தை வச்சு கல்லூரி கட்டிட்டாங்க, ஏதோ அவங்க வந்து சொத்து தூக்கிட்டு போய் அவங்க வீட்டுல வச்சுக்கிட்ட மாதிரி பேசுறாரு, குற்றம் சாட்டுறாரு. குற்றம் சாட்டுறவரு இந்த பணத்தை வச்சு நாங்க வந்து இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருந்தோம், இந்த திமுக அரசாங்கம் வந்த உடனே இந்த வசதியெல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தோம், இவங்க வந்தோடனே நிறுத்திட்டாங்க. இந்த அன்னதானத்தை நிறுத்திட்டு கல்லூரி கட்டலாமா அப்படி ஒரு கேள்வி கேட்டாக்க கூட ஏதோ கொஞ்சம் நியாயமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா பக்தர்களுக்கு அறநிலையத்துறை மூலமாக கோவிலுக்கு செய்ய வேண்டிய எந்த பணிகளுமே தடைபடலை, எல்லாம் மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஓடாத திருவாரூர் கோவில் தேரை முதன் முதல்ல அந்த தேரை ஓட்டுனது கலைஞர் தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நாத்திகர்களாக இருந்தாலும் பக்தர்களோட உணர்வை மதிச்சு அந்த அறநிலையத்துறையை இன்னும் செம்மையாக கொண்டுட்டு போறது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். ஏன் இங்க நம்ம கோட்டை மாரியம்மன் கோவில்ல நேற்று அந்த கோவில் பணியை கட்டி முடிச்சதும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். அதுக்கு கும்பாபிஷேகம் செய்து திறந்து வச்சதும் இந்த அரசாங்கம் தான். இங்க சேலத்துல இருக்கு கோட்டை மாரியம்மன் கோயில். நேத்து அதுக்கு வந்துட்டு தேரு விட்டாங்க. காணொலியை இப்ப உங்களுக்கு காட்ட போறேன், பாருங்க.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் புதிய தேர் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. அதில் ஜாமியா மஸ்ஜித் சார்பாக வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் தண்ணி பாட்டில்கள் கொடுக்கப்பட்டது. இதுதாங்க எங்க ஊரு, எங்க மக்கள்.
பாத்தீங்களா, கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு நேத்து புதுசா தேர் விட்டு அந்த வெள்ளோட்டமும் நேற்று வந்து நடத்தியிருக்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில நடந்திருக்கு. அந்த அறநிலைத்துறை மூலமாக மக்கள் கொடுக்கிற காணிக்கைகள், அன்பளிப்புகளை கோவிலுக்கு, கடவுளுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும், அதையெல்லாம் செஞ்சது போக அந்த மீதி பணம் இருக்கு இல்லையா, மீதி தங்கம் தங்கம் அந்த சொத்துக்கள், இதெல்லாம் அப்படியே வேஸ்டா கிடப்புல கிடக்கும், தேவையில்லாம பயனற்று எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கும். லட்சக்கணக்கான பணங்கள், லட்சக்கணக்கான சொத்துக்கள், ஆயிரக்கணக்கான தங்கங்கள். அந்த தங்கத்தை கொண்டுட்டு போயிட்டு பேங்க்ல ஆயிரம் கிலோ கணக்கான தங்கங்கள் அதை கொண்டுட்டு போயிட்டு பேங்க்ல முதலீடு செய்து அதிலிருந்து வர பணத்தை வந்துட்டு அறநிலையத்துறையில கணக்குல வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு அது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா பணம்லாம் இருந்ததுன்னா அதை வச்சு, நிதி இருந்ததுன்னா அதை வச்சு மக்களுக்கு வந்து மக்கள் பயன்படும் வகையில கல்லூரி கட்டுறாங்க. இப்போ மக்கள் பக்தர்கள் போய் கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிறாங்க? என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஒரு அருள் புரியணும் என்று சொல்லி தானே பக்தர்கள்லாம் அப்படித்தானே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களும் எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட போய் வேண்டுதலை வச்சுட்டு தான் எக்ஸாம் எழுதுதுங்க. நான் நல்லா பரீட்சை எழுதணும், நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நம்பிக்கையாளர்கள் எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. அதே போலதான் பெற்றோர்களும் என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இந்த காலேஜில் சேர்க்கறதுக்கு நீதான் அருள் புரியணும், இப்படியெல்லாம் வேண்டுதல் வைக்கிறாங்க. இடம் கிடைக்காதவங்களும் போயிட்டு இந்த மாதிரி மார்க்கு கம்மியா இருக்கு, இடம் பற்றாக்குறையாக இருக்கு, அதுக்கெல்லாம் அருள் புரியணும்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. அப்போ அந்த கடவுள்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா நிதியை, எக்ஸ்ட்ரா அந்த பணத்தை ஆஹ் அதை வந்து மக்களுக்கு பயன்படும் வகையில, மக்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில செஞ்சு அதை வந்து ஒரு கல்லூரி கட்டினாக்க நீ வந்துட்டு திட்டம் போட்டு சதி செய்து கட்டுறீங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஒரு விதத்துல அவர் சொன்னது சரிதான். திட்டம் போட்டுதான் கல்லூரியை கட்டுறாங்க, என்ன திட்டம் இல்லாம கட்ட மாட்டாங்க. இந்த பணம் வேஸ்டா இருக்கு, யாருக்கும் பயனற்று போய் இந்த நகைகள் இருக்கு, அந்த நகைகளை மக்களுக்கு பயன்படும் வகையில கல்வியை தான் கொடுத்தாங்க இல்லையா? கோ ஊருக்கு ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும், ஊருக்கு ஒரு கல்லூரி இருக்கணும். அந்த கல்லூரியின் மூலமா தான் கல்வி அறிவை பெற முடியும். அதை அதை கடவுள் அருள் புரிஞ்சதாவே இருக்கட்டுமே. கடவுள் அருள், கடவுள் என்ன சொல்ல, அப்படியே கடவுளை போய் மக்கள் வேண்டுதலை வச்சாக்க கடவுள் மக்களோட வேண்டுதலையே கடவுள் நிறைவேற்றினதாகவே இருக்கட்டுமே. மக்களுக்காக தான் அதை செய்யறாங்க. ஏதோ அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடல, அத ஒரு குறையா வந்துட்டு மக்கள்கிட்ட போய் நின்றுட்டு பேசிட்டு அசிங்கம் இல்லையா? எடப்பாடி இவ்வளவு கேவலமா பிஜேபியோட குரலா இப்படி ஒழிப்பாரு அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவர் வந்துட்டு இனிமே பிஜேபி கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப கூட்டணி இப்ப அதுக்கு முன்னாடி அவங்க அதிமுக ஆட்சியில இருக்கும்போது என்ன சொல்லிட்டு இருந்தாருனாக்க, ஒரு நாளும் நாங்க வந்து இது தேர்தல் கூட்டணி தான், அவங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேற, அதனால எங்க கொள்கையை திராவிட கொள்கையில இருந்து நாங்க எப்பயும் விலகிட மாட்டோம், எங்க கொள்கையில நாங்க உறுதியா இருப்போம் என்று சொல்லி அப்ப சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா சொல்லிட்டு அவங்க கொண்டுட்டு வந்த அத்தனை மூன்று வேளாண் சட்டமாக இருக்கட்டும், முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், சிஏஏ, என்ஆர்சி, இந்த மாதிரி அவங்க கொண்டுட்டு வந்த அத்தனை சட்டங்களுக்கும் வழிஞ்சு போய் கையெழுத்து போட்டவர் தான் அவரு.
ஆஹ் அதே போல அந்த அரசு வேலையில வெளிநாட்டு வடக்கணங்களை இங்க கொண்டுகிட்டு வந்து உட்கார்றதுக்கும் அதுக்கு வளைஞ்சு கையெழுத்து போட்டு இன்னைக்கு வந்து வடநாட்டுக்காரங்களாம் தமிழக அரசு பதவியில இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். நான் திராவிட அவங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேற இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கொள்கையோட போய் மிங்கிள் ஆயிட்டாரு. ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட மிங்கிள் ஆயிட்டாரு. இப்போ என்னன்னாக்கா அதுக்கப்புறம் பிஜேபி கூட கூட்டணி வச்சுதான் அவங்க வந்து தொடர் தோல்வியை சந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க அமைச்சர்களே சொன்னாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இனிமே பிஜேபி கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சி வி சண்முகம்லாம் வெளிப்படையா பேசினதை நம்ம கேட்டோம். அதே போல அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் மெயின் ரோடு ஆஹ் ஜெயக்குமார் அவரும் பேசினாரு. பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தான் இருபது ஆண்டுகளாக ராயபுரம் தொகுதியில நான் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருந்தேன், இந்த மாதிரி தோத்துட்டேன் என்று சொல்லி அவரு பேசினாருன்னா எல்லா அமைச்சர்களுமே அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் காணொலி இருக்கு, சோசியல் மீடியாவில் இருக்கு, நீங்க பாருங்க. அப்படி பேசிட்டு இப்ப வந்து அவர் வந்து முடிவு பண்ணிக்கிட்டே போயிட்டாரு. நம்ம முழுக்க முழுக்க இந்துத்துவா கொள்கையோடு ஊறி போயிட்டாக்க நம்ம வந்து இந்துக்கள் ஓட்டை மட்டும் குறி வச்சா போதும், ஏன்னா இந்துக்கள் தானே அதிகமா இருக்காங்க, அதனால பிஜேபியோட நம்ம அவங்க கொள்கையோட மிங்கிள் ஆயிடலாம், இந்துக்கள் ஓட்டை மட்டும் நம்ம வந்து குறி வைக்கலாம் என்று சொல்லி அவங்க பாணியிலேயே இந்துக்களை ஒன்று கூடுங்கள் என்று சொல்வது போல அந்த கல்வியில கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பிள்ளைங்க படிப்புல இப்பதான் ஆரம்ப கட்டம். எடப்பாடி இந்த கல்வி பத்தி பேசுறது, கல்லூரி குறித்து பேசுறது தான் இப்ப இப்பதான் ஆரம்ப கட்டம். இன்னும் அடுத்த அடுத்த ஸ்டெப்ல வந்து கல்வி எதுக்கு, விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரிப்பாரு, அதுக்கப்புறம் புதிய கல்விக் கொள்கையை அதை ஆதரிப்பாரு, எல்லாத்தையுமே அவர் ஆதரிச்சிரு ஆதரிச்சிருவாரு. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு எதுக்கு சூத்திரனுக்கு எதுக்கு படிப்புன்னு சொல்லி கேட்பாரு. சூத்திரன் படிக்கலைன்னா என்ன, அவாள்கள் தானே படிக்கணும், அவங்க படிக்கட்டும், நீ போய் உன் குலத்தொழில செய்யு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சொல்ல வேண்டிய காலம் மிக மிக விரைவில் இருக்கு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால நம்ம மக்களுக்கு நான் வந்து எச்சரிக்கிறது என்னன்னாக்க, இந்த எடப்பாடி முழு சங்கியா மாறி அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கொள்கையை முழுசா செயல்படுத்தணும் என்ற முடிவுக்கு வந்துட்டாரு. நம்ம முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த ஸ்கீமை கொண்டுட்டு வந்து வீட்டு வீட்டுக்கு போயிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினர்களாக இணையணும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கையை சொல்லி, இந்த கொள்கைக்காக நீங்க வந்து இந்த இனத்தையும் அகழ்வாராய்ச்சி அதை வந்து அறிவிக்காம இருக்காங்க ஒன்றிய அரசு, அதை ஏற்கிறீங்களா என்று சொல்லி கேட்டிருப்பாரு. அதே போல அந்த புதிய கல்விக் கொள்கை ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறீர்களா என்று கேள்வி கேட்டு மக்கள்கிட்ட கேள்வி கேட்டு அதுக்கு ஆம் அவங்க வந்து பதில் சொன்ன பிறகு நீங்க வந்து திமுக கழகத்தில் இணைங்கிறீங்களா என்று அந்த ஒப்புதலோடு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த திட்டத்துல மக்கள் எல்லாம் இணைச்சிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்துல தான் இந்த பேச்சை அவர் வந்து பேசியிருக்காரு. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் திரண்டு பிஜேபி அதிமுக கூட்டணிய டெபாசிட் இல்லாம விரட்டி அடிக்கக்கூடிய காலம் இது. இன்னைக்கு இப்படி பேச ஆரம்பிச்ச palanisamy நம்ம பிள்ளைங்களோட படிப்பு, வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கொண்டுட்டு போய் பிஜேபி கிட்ட அவங்க சொல்றபடி சேர்த்துருவாரு. எச்சரிக்கையா மிக மிக ஆபத்தான காலகட்டத்துல இப்ப நாம இருக்கோம். எடப்பாடி palanisamy முழு சங்கியாவே மாறிட்டாரு. அந்த கட்சியை பிஜேபி கபலீகரம் பண்ணிடுச்சு. இனிமே அந்த கூட்டணியை ஒழிக்க வேண்டிய ஒரே வேலை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும். மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சு உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை, அடுத்த தலைமுறையோட கல்வியை மீட்டெடுக்க வேண்டிய, இயற்கை வளத்தை மீட்டெடுக்க வேண்டிய, தமிழை, நம்ம மொழியை காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க எடப்பாடி palanisamy சங்கியா மாறினதுக்கு என்ன காரணம் என்று உங்களுடைய கமெண்ட்டை, ஆதரவை உங்களுடைய கமெண்ட்ல சொல்லி ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.